சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
பொதுவா வந்து ஒரு ஜோதக ஜாதகத்துல இப்ப பாத்தீங்கன்னா சனி பகவானும் வக்ரம், புதன் பகவானும் வக்ரம் இல்லைங்களா? கிரகம் இரண்டு கிரகம் வக்ர நிலையில இப்ப இருந்துகிட்டு இருக்கு. அதே போல காலபுருஷனுக்கு நாலாம் வீடு அப்படிங்கிறது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். ரெண்டு கிரகம் மட்டும்தாங்க தனது ஸ்தானத்துக்கு பதினோராம் இடத்துல உச்சமடையும். சரிதானே? எந்தெந்த கிரகம்? சந்திரனும் சுக்கிரனும் மட்டும்தான், வேற யாருமே அடைய முடியாது. கடகராசிக்கு பதினோராம் வீட்டுல சந்திரன் உச்சம். அதே ரிஷபராசிக்கு பதினோராம் வீடுங்க மீன ராசியில சுக்கிரன் உச்சம். அப்ப அந்த சந்திரன் சுக்கிரங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த இடம் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் அல்லது ஜாதகத்திலே கிரகம் வக்ரம் அடைந்து இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் அல்லது லக்னம் லக்ன அதிபதி லக்ன புள்ளி எட்டாம் அதிபதியோ எட்டாம் சாரத்தையோ வாங்கியிருந்தாலும் அல்லது லக்ன அதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைந்திருந்தாலும் இவங்க திருவக்கரையில் இருக்கக்கூடிய வக்ரகாளி அம்மன் வழிபாடு செய்யறது மிக மிக சிறப்பு. அங்க ரொம்ப விசேஷங்கள் இருக்குங்க ஐயா. அதாவது அசுரனை வந்து அந்த இடத்துல எட்டடி உயரத்துல, எட்டு என்பது கஷ்டம்னு சொல்லுவாங்க பொதுவா. எட்டாம் நம்பர்னா பயப்படுவாங்க. எட்டாம் நம்பர்னா பயப்படுறதுக்கு வேலை கிடையாது. அது நியாயாதிபதியினுடைய ஒரு எண்ணாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்க எட்டடி உயரத்துல வரதராஜ பெருமாள் நின்ற கோலத்துல இருக்கிறார். எந்த கோயில்லையும் அந்த சுதர்சன சக்கரம் அவர் பிரயோகப்படுத்துற மாதிரி இருக்காது. எல்லாமே ரவுண்டா நமக்கு பார்க்க தெரியும். ஆனா அந்த கோயில்ல அந்த சுதர்சன சக்கரத்தை அவர் பிரயோகப்படுத்தி இருப்பார். அந்த தாரகாசுரனை அவர் வதம் செஞ்சிருப்பார். அவர் கண்டத்துல லிங்கத்தை வச்சு பிரேயர் பண்ணுவார். அப்ப சிவன் கேட்ட வரன் வாங்குவார், என்னை யாரும் கொல்லக்கூடாது. அப்ப அவர் சிவன் கொடுப்பார். அப்படி ஒரு வரம் கொடுக்க முடியாது. ஆனா இந்த கண்டத்தை நீ எப்ப கலட்டி வைக்கிறியோ அப்ப உன் உயிருக்கு பாதிப்பு ஏற்படும். அப்ப அவர் உணவு அருந்தும் போது மட்டும், ஏன்னா அவன் அசுரன், நான்வெஜ் இல்லாம அவனால இருக்க முடியாது. அப்ப அந்த சாப்பிடும் போது அந்த லிங்கத்தை எடுத்து தனது தங்கச்சிகிட்ட துன்முகி, துர்முகி, துன்முகி ரெண்டுமே ஒண்ணுதான். நம்ம அந்த துன்முகிங்கிற சகோதரிகிட்ட கொடுத்துட்டு போயிடுவார். அந்த சகோதரி அந்த லிங்கத்தை வச்சுட்டு அரசாட்சி பண்ணுவாங்க. ஏழு ஏழு பதினாலு உலகங்களையும் அவங்க ஆட்சி பண்ணுவாங்க. அப்ப சிவன் போய் பெருமாள்கிட்ட கேட்டு பெருமாளுடைய அனுகிரகத்தால அந்த அசுரனை வதம் பண்ணுவாங்க. அப்படி வதம் செய்யப்பட்ட இடம் அந்த இடம். அப்ப அந்த வக்ரலிங்கம் இன்றளவும் அந்த வக்ரகாளிக்கு நேர் எதிர்த்தாப்புலே இருக்கும். அந்த கோயில்ல இருக்கக்கூடிய கொடிமரம், லிங்கம், பலிபீடம், மூல மூலா மூலஸ்தானாதிபதி ஒருத்தரை ஒருத்தர் சந்தித்துக் கொள்ளாத ஒரு நிலை. வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்றது தானே. அப்ப முன்னாடி இருக்கிறது எப்படி தெரியும்? அதனாலதான் ஒரு ஜாதகத்துல கிரகங்கள் வக்கரம் அடைந்திருந்தால் இந்த வக்கரகாளிக்கு போறது அவ்வளவு விசேஷம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே சமயத்துல அந்த துன்முகியமும் அம்மா வந்து வதம் பண்றாங்க.
தாயுள்ளத்தோட பண்றாங்க. அதாங்க ரொம்ப விசேஷமானது. அந்த வக்ரகாளி என்ன பண்றாங்க, போகும்போது அந்த துன்முகி கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறாள். சாஸ்திரப்படி கர்ப்பிணி பெண்ணை வதம் பண்ணக்கூடாது. அதனால அண்ணன்ட்ட இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை வாங்கி அந்த துன்முகியினுடைய வயித்தை கிழிச்சு அந்த கருவை எடுத்து தனது காதுல மாட்டிக்கிறாங்க. இன்னைக்கு போனாலும் பாருங்க, அம்மாவுடைய வலது காதுல அந்த குழந்தை ரூபம் இருக்கும், அந்த கரு இருக்கும். மாட்டிக்கிட்டு அதன் பிறகு அதை வதம் பண்றாங்க. அவ்வளவு விசேஷமான ஒரு தலம் அது. அப்ப அந்த வக்ர கதியில இருக்கக்கூடியவங்க, எட்டாம் இடத்துல போய் இருக்கக்கூடியவங்க, சந்திரன் பாதிக்கப்ப அந்த இடத்துல இருக்க மூலஸ்தா மூலஸ்தானாதிபதியே சந்திரமௌலீஸ்வரர் தான். அப்ப அந்த சந்திரனுக்கு அதிபதி அவர் தான். நம்ம முசிறி பக்கத்துல சந்திரமௌலீஸ்வரர் இருக்கார். இன்றளவும் அகத்தியரை வந்து அங்க வழிபாடு பண்ணிட்டு போறதா வரலாறு இருக்கு. அப்ப அந்த சந்திரன் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் இந்த இடத்துக்கு போறது சிறப்பு. அது காலபுருஷனுக்கு நாலாம் வீடா இருக்கும் பட்சத்துல அந்த வீடை கடக ராசி கடக லக்னமா இருக்கவங்க அங்க போலாம். அல்லது எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த அதிபதி அந்த இடத்துல போய் இருந்தால் அந்த இடத்துக்கு போறது சிறப்பு. அதே சமயத்துல லக்னத்துக்கு லக்னாதிபதி எட்டாம் இடம்னு சொல்லி போய் மறை, இப்ப தனுசு லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதுக்கு எட்டாம் வீடுங்கிறது கடகம் தான். அப்ப லக்னாதிபதி குரு, குரு அந்த இடத்துல போய் மறையிறார் அப்படிங்கும்போது நீங்க அங்க போகலாம். ஆனா குருவுக்கு அது உச்ச வீடு தான், ஆனா அது மறைவு ஸ்தானம் தானே. அப்ப அந்த இடத்துக்கு போறது ரொம்ப விசேஷம். அப்ப இந்த மாதிரி நிறைய இருக்கு, எவ்வளவோ உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஜோதிடம்ங்கிறது ஒரு கடல், அது பல வழிகள்லையும் பல ரூட்லையும். காலையில சொல்லும்போது கூட ஐயா ஒருத்தர் சொன்னார், ஒரு சிலருக்கு நாலு பக்கம் பாதை இருக்கு, பாதைகள் பலவா இருக்கலாம், ஆனா வந்து சேர்ற இடம் ஒன்னா இருக்கும். அதுதான் ஜோதிடம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி.